செம்மணி மனித புதைக்குழு அகழப்பட்ட போது அதற்கு அண்மையில் மனித புதைக்குழிகள் இருப்பதற்கான ஏதுநிலைகள் காணப்பட்டன என செய்திகள் வெளியாகியிருந்தன. கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் இறுதி தருணத்தில் தெரிவித்த விடயங்களின் அடிப்படையிலேயே செம்மணியில் அகழ்வு செய்யப்பட்டன.
செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்திலே உண்மை கண்டறியப்பட வேண்டும்.
அகழ்வு பணிகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே அந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டன.
மனித உடம்புகள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன.
அதற்கு பின்னர் பல்வேறு இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. வடக்கு மாகாணத்தில் மட்டும் குறைந்தது பதிமூன்று இடங்களில் மனித புதைக்குழிகள் உள்ளன என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
மிக விரைவாக அரசாங்கம் முன்னின்று இந்த உண்மை கண்டறியப்படுகிற செயற்பாட்டை செய்து மக்களுக்கு தாங்கள் சொல்லுவதை செய்கிறவர்கள் என்ற நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செம்மணி புதைக்குழு அகழ்வு பணிகளை நிதியை காரணம் காட்டியோ அல்லது வேறு காரணங்களை கூறியோ இடைநிறுத்தக்கூடாது.
இந்த விடயம் நிறுத்தப்படாமல் முழுமையாக அறியப்பட வேண்டும். அதிலேயும் விசேடமாக இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதக்கூடிய வகையிலே அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன.